இஸ்ரேல், இன்றைக்கு நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற இஸ்ரேல், அதனுடைய தலைவர், அந்த மக்கள் ஒரு காலத்தில் எப்படி இருந்தார்கள், எங்கிருந்து வந்தார்கள், யார் இவர்கள்? இந்த கேள்விகளுக்கெல்லாம் உங்களில் பலருக்கு விடை தெரிந்திருக்கும், சிலருக்கு தெரியாது இல்லையா? அவர்களும் அறிந்து கொள்ளட்டும். இந்த இஸ்ரேல் கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டு நாற்பதுகளில் இவர்கள் நாடற்றவர்கள், இடமற்றவர்கள், இருக்க இடமில்லை, வகிக்க தொழில் இல்லை. இவர்களுக்கு ஏதுமற்றவர்களாக, பிச்சைக்கார கூட்டமாக, நாடோடிகளாக வாழ்ந்தவர்கள்தான் இஸ்ரேலியர்கள். இவர்கள் பெரும்பான்மையோர் ஜெர்மனியிலே இருந்தார்கள். அவர்கள் அங்கே இருந்த காரணத்தால் இவர்களை வெளியேற்ற வேண்டும், இவர்களால் இந்த நாடு முன்னேற்றத்திற்கு தடையாக இருக்கிறது என்பதற்கு அடையாளமாக அன்றைக்கிருந்த ஹிட்லர் அவர்கள் இந்த இஸ்ரேலியர்களை, யூதர்களை, லட்சோப லட்சமானவர்களை கொடுமையான தண்டனைக்கு உட்படுத்தப்பட்டு சித்திரவதைக்கு உள்ளாக்கி அவர்களை கொலை செய்தார். ஆனால் அந்த நேரத்திலே கொடுங்கோலராக அவர் அறியப்பட்டார். அவர் ஆனால் கூறினார், எல்லா இஸ்ரேலியர்களையும் யூதர்களையும் நான் கொன்றுவிடவில்லை, தொண்ணூறு சதவீதமானவர்களை அவர்களை அழித்து விட்டேன், மீதம் இருக்கிறார்களே இந்த பத்து சதவீதம் பேர், இவர்களை விட்டுச் செல்கிறேன், இவர்கள் தப்பித்துக் கொண்டார்கள், இவர்களால் இந்த உலகம் வருங்காலத்தில் என்ன பாடுபடப் போகிறது என்று பாருங்கள். அப்பொழுது உங்களுக்கு தெரியும் இந்த ஹிட்லர் செய்தது சரியா பிழையா என்று அறிந்து கொள்வீர்கள் என்று கூறினார். அது இன்றைக்கு உண்மையானது. ஆம், இஸ்ரேலியர்கள் எத்தகைய வன்மை பிடித்தவர்கள், எத்தகைய கொடுங்கோலர்கள், ஈவு இரக்கமற்ற பாவிகள் என்பதை உலகம் பார்த்தது இல்லையா? பாலஸ்தீன காசா மக்களுக்கு இழைக்காத கொடுமையா? எத்தனை கொடுமைகள், எத்தனை கொடுமைகள்! அந்த குழந்தைகள் என்ன பாவம் செய்தன? அவர்கள் பசியால் அலறிக்கொண்டும் கதறிக்கொண்டும் துடித்து கொண்டும் இறந்து கொண்டும் இருந்தார்கள். அவர்களை நோக்கி துப்பாக்கியை நீட்ட எவனுக்கு மனம் வரும்? உதவி செய்ய வந்தவர்களையும் தடுத்தது, உணவுகளை கொட்டி பாழாக்கியது. அது மட்டுமல்ல, இஸ்ரேலியர்கள் படைப்பிரிவிலே ஒரு படைப்பிரிவு இருந்தார்கள். அந்த படைப்பிரிவுக்கு படைப்பிரிவிற்கு பேர் லூட் யூனிட், கொள்ளையர்கள் பிரிவு. இந்த கொள்ளையர்கள் பிரிவு என்ன செய்தது? பலஸ்தீனியர்களையும் காசா மக்களின் இல்லங்களிலே புகுந்து அவர்களின் சொத்துக்களை சூறையாடி கொள்ளையடித்து அவற்றை கொண்டு போய் அரசாங்க இஸ்ரேலிய அரசாங்கத்திற்கு கொடுத்தார்கள். பிச்சை வெற்று திருடிச் சேர்த்த செல்வம் எல்லாம். இந்த திருடர்கள், இந்த அயோக்கியர்கள், வழிப்பறிக்காரர்கள் தலைவர்களானார்கள். நாடு அல்லற்பட்டது. பிற நாட்டவர்களுக்கு பெரும் தொல்லையாக இருந்தார்கள். இவர்களை உருவாக்கியது யார்? அதே அமெரிக்கா தான். அமெரிக்கா என்கின்ற ஒரு பெரும் ரவுடி, தாதாவுக்கெல்லாம் தாதா, உலக தாதாவாக இருந்து கொண்டு இப்படிப்பட்ட அயோக்கியர்களை வளர்த்து விடுவதே இவர்களுக்கு வேலை, தொழில். அமெரிக்காவிற்கு என்ன பலம் இருக்கிறது? ஏதுமில்லை. அவர்களுடைய செல்வம் எங்கிருந்து வந்தது? எல்லா நாடுகளிலும் திரட்டு கொண்டு வந்த செல்வம் அது, திருடி கொண்டு வந்த செல்வம் அது, கொள்ளையடித்து கொண்டு வந்தது. அப்பாவி நாடுகளை சுரண்டி பிழைத்தது அமெரிக்கா. அவர்களுக்கு ஒரு படைப்பிரிவு இங்கே தேவைப்பட்டது, அடியாட்கள் தேவைப்பட்டார்கள். ஆகவேதான் அவர்கள் இஸ்ரேலை வளர்த்து விட்டார்கள். நாற்பத்தி எட்டில் இவர்கள் நாடற்ற நாடோடிகளாக இருந்தபோது பாலஸ்தீனியர்கள் இவர்களுக்கு ஐயோ பாவம் என்று இடமளித்தார்கள். உலகமெங்கும் இவர்களுக்கு இடம் கொடுக்கவில்லை யாரும். இதே அமெரிக்கா கொடுக்கவில்லை, இதே யூரோப் கொடுக்கவில்லை. ஆனால் பலஸ்தீனியர்கள், காசாவினர், அந்த மக்கள் இவர்களை அழைத்து ஐயோ பாவமே என்று இடம் கொடுத்தார்களே. அவர்கள் கொடுத்த இடத்திலே இருந்து கொண்டு இன்றைக்கு அவர்களுக்கு எதிராகவே இவர்கள் ஆடிய ஆட்டங்கள் கொஞ்சமல்ல நெஞ்சமல்ல, எத்தனை என்பதை நாடறியும், உலகறியும். இதற்காக இறங்காதவர்களே இல்லை. இந்த குழந்தைகளை பார்த்து அழாத கூட்டமே யாரும் இருக்க முடியாது. மனிதநேயம் உள்ளவர்கள், இதயம் உள்ளவர்கள் இவர்களை பார்த்து கலங்கினார்கள். இந்த குழந்தைகளை பார்த்து பதறினார்கள். ஐயோ, இவர்கள் அனாதைகளாக்கப்பட்டு விட்டார்களே, பதினாலாயிரம் குழந்தைகள் சமீபத்தில் இறந்தன பசியால் என்று ஐநா கூறுகிறது. ஆனால் இந்த ஐநாவிற்கும் இரக்கமில்லை. எல்லாம் நாடகவாதிகளாக இருந்து கொண்டு இஸ்ரேலை ஆடவிட்டு வேடிக்கை பார்த்தார்கள். யாரும் இதை கேட்கவில்லை. அப்பொழுதுதான் இறைவனால் அனுப்பப்பட்ட ஒரு காப்பாளனாக, ஒரு காடாக, பாதுகாவலனாக ஈரான் இருந்தது. ஈரானின் மேல் இவன் தாக்கினான். இவனுடைய கெட்ட நேரம் இஸ்ரேலின் அராஜகம் ஈரானின் மேல் குண்டு போட்டது. முதல் தாக்குதல் இஸ்ரேல் தாக்கியது. பிறகு அடுத்தடுத்த நிகழ்வுகள் வேறு மாதிரியாகி போனது. இஸ்ரேலை மிரட்டிவிடலாம், அடக்கிவிடலாம், ஒடுக்கிவிடலாம் என்று எதிர்பார்த்தார்கள். ஆனால் நிலைமை மாறியது, தலைகீழானது. இன்றைக்கு என்ன நிலைமை? கதறுகிறது இஸ்ரேல். பாதிக்கு மேல் அழிந்து சுடுகாடானது. கட்டிடங்கள் இடித்து தரைமட்டமாக்கப்பட்டு விட்டன. தொழில் நகரங்கள் அனைத்தும் இழுத்து மூடக்கூடிய அபாய நிலைக்கு சென்று விட்டது. இவருடைய முசாத் மிகப்பெரிய வல்லமை பெற்ற உளவு பிரிவு என்று மார்தட்டி கொண்டிருந்தார்களே, அதை தரைமட்டமாக்க சுக்கு நூறாகிவிட்டது. இன்றைக்கு என்ன நிலைமை? நெத்தன்யாகு வாய் மூடி கிடக்கிறான். இந்த இதை போன்ற அயோக்கியனை நீங்கள் நாடு பார்த்திருக்காது, உலகம் பார்த்திருக்காது. எல்லா கொடுமையாளர்களையும் மிஞ்சிய கொடுமையாளனாக நெத்தன்யாகு இனி வரலாற்றிலே இடம்பெறுவான். அவனுடைய முடிவு நெருங்கிவிட்டது. அவனுடைய அயோக்கியத்தனங்களுக்கு முடிவுரை எழுதி கொண்டிருக்கிறது ஈரான் என்றால் அது மிகையல்ல. ஆம், சமீபத்தில் இஸ்ரேலிய படைப்பிரிவின் தலைவர் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கிறார். இஸ்ரேல் இதுவரை நீ பெற்றுக்கொண்டிருந்த பரிசு வேறு, இனி உனக்கு கொடுக்கப் போகும், நாங்கள் கொடுக்கப் போகும் பரிசு வேறு என்று ஒரு வீடியோ போட்டிருக்கிறார். பாருங்கள். பார்த்தீர்களா?
این موشک یک موشک شلیک میشه ولی در منطقه هدف هشتاد هدف رو مورد اصابت قرار میده. اگر صد فروند از این موشک ها رو شلیک بکنیم، از این ور صد فروند میره، ولی در سرزمین دشمن تبدیل به هشت هزار راکت میشه و هشت هزار هدف رو مورد اصابت قرار میده.
பார்த்தீர்களா? பார்த்தீர்களா அந்த வீடியோவை? என்ன கூறுகிறார்? இப்பொழுது வரப்போகிறது ஹோர்மஷார் ஏவுகணை. இது ஒரு ஏவுகணை உள்ளே விழுந்தால் எண்பது இலக்குகளை நோக்கி தாக்கும். ஒன்று எண்பது இலக்குகளை தாக்கக்கூடிய வல்லமை பெற்றது. எண்பது பிரிவுகளாக குண்டுகள் பிரிந்து எண்பது பகுதிகளை தாக்கி அழிக்கும். ஒன்று நூறு போட்டால் எட்டாயிரம் இலக்குகள். ஆக ஒரே ஒரு ஹோர் ரெமோஷார் ஏவுகணை நூறு போட்டு விட்டார்களானால் மொத்த இஸ்ரேலும் சாம்பல் மேடாகிவிடும். அதை இப்பொழுது செய்வதற்கு தயாராக இருக்கிறது ஈரான். ஈரானை பார்த்து உலக நாடுகள் அச்சத்தில் உறைந்து போயிருக்கிறது. எங்கிருந்து வந்தது இவ்வளவு பலம்? அவர்கள் எண்ணினார்கள், இருபது ஆண்டுகளுக்கு மேலாக பொருளாதார தடைகளால் சுருங்கி போய் கிடக்கிற ஈரான், அதனிடம் ஒன்றும் இருக்காது, ஆயுத பலம் இருக்காது என்று எண்ணினார்கள். ஆனால் இறைவன் மிகப்பெரியவன். இஸ்ரேல் தன்னுடைய பலத்தை நிரூபிக்க வேண்டிய கட்டத்திற்கு வந்திருக்கிறது. அது எல்லாவற்றையும் தயாரித்திருக்கிறது. உலகம் ஆச்சரியப்படுகிறது. அமெரிக்காவும் இஸ்ரேலும் தங்களுடைய ஆயுதங்கள் தான், யூரோப்பும் எண்ணிக்கொண்டிருந்தது தங்களுடைய ஆயுதங்கள் தான் உலகத்திலேயே பலம் வாய்ந்தவை, சிறந்தவை, சிறப்பானவை, பாதுகாப்பானவை என்று. ஆனால் அந்த ஆயுதங்களை எல்லாம் தூக்கிச் சாப்பிடுகிறது ஈரானின் ஆயுதம். ஈரான் தயாரித்த அந்த ஆயுதம் இருபது ஆண்டுகளாக கடுமையான பொருளாதார தடைகள் விதிக்கப்பட்டு நசுக்கப்பட்ட ஒரு நாடு இன்றைக்கு கிளர்ந்தெழுந்திருக்கிறது. இதனுடைய கிளர்ச்சி, இதனுடைய எழுச்சி, இதனுடைய புரட்சி, இதனுடைய வேகம், இவற்றை தாங்க முடியாமல் இஸ்ரேல் கதறிக்கொண்டிருக்கிறது. உலக நாடுகள் வியந்து போய் நிற்கிறது. அமெரிக்கா விக்கித்து போயிருக்கிறது. ட்ரம்ப் கூறினார், மிரட்டினார், எதற்கும் அடிபணிய மாட்டோம் என்று அயதுல்லா அல் குமேனி அவர்கள் அறிவிப்பு செய்தார்கள். நாங்கள் சாகத் தயார், எங்களுக்கு ஈரானும் முக்கியமில்லை, எங்களுக்கு உயிரும் முக்கியமில்லை, நாங்கள் இறைவனை நோக்கி பயணித்துக் கொண்டிருப்பவர்கள், எங்களுக்கு சாவு, அதை கண்டு நாங்கள் அஞ்ச மாட்டோம், அதற்கு தயாராகத்தான் இருக்கிறோம், எங்களுடைய வழி இதுதான், இஸ்லாம் கூறுவது அதுதான், நாங்கள் இறைவனுக்காக எல்லாவற்றையும் இழக்க தயாராக இருக்கிறோம் என்று அறிவித்து விட்டார்.
இவ்வளவு நாள் காசாவிலும் பாலஸ்தீனத்திலும் எளிய நாடுகளின் மீதும் இந்த இஸ்ரேல் எடுக்கின்ற ஒரு ரவுடி பயல் ஆடிய ஆட்டத்தை இந்த உலகம் கண்டித்ததா? இல்லையே. இப்போது எதற்காக வருகிறீர்கள்? அவன் எங்களை நோக்கியும் வீசினானே குண்டு, கண்டித்தீர்களா? தடுத்தீர்களா? இல்லையே. இப்பொழுது ஏன் பதறுகிறீர்கள்? இதையும் வேடிக்கை பாருங்கள். இஸ்ரேலை முடித்துவிட்டு நாங்கள் பேச்சுவார்த்தைக்கு தயார், அதுவரை நாங்கள் எதற்கும் தயாரில்லை என்று தெளிவாக திட்டவட்டமாக அறிவித்திருக்கிறார் அயதுல்லா கொமேனி அவர்கள். பாருங்கள் ஆட்டத்தை, பாருங்கள். விரைவில் இவனுடைய ஆட்டம், இஸ்ரேலின் ஆட்டம் முடிந்தது என்கின்ற செய்திதான் இனி வர வேண்டியது. நன்றி.